அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 12/11/2025 ஐப்பசி மாதத்தின் 26ஆம் நாள் புதன்கிழமையில் வரக்கூடிய அஷ்டமி காலாஷ்டமி. இந்த நாளில் பைரவ வழிபாடு செய்தால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் பைரவரின் அருளால் நிச்சயமாக நீங்கும். இந்த நாளில் அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் உணவளிக்க முன்வாருங்கள். நீங்கள் உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ரூபாய் 30 இருந்து செலுத்தலாம் உங்கள் விருப்பப்படி. மேலும் உங்கள் வீட்டு குழந்தைகளின் பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் சிறப்பு வைபவ நாட்கள்ல ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் இதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் தீராத பிரச்சனைகள் தீர பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், பூஜை பொருட்கள், ஜெபமணி மாலைகள், வசிய தூபங்கள் வாங்க நினைத்தாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த நாள்ல நீங்க செய்ய வேண்டிய முதல் சூட்சமம், இந்த சூட்சமத்தை நீங்க நாளைய தினம் இரவே கூட தாராளமா செய்துக்கலாம், தவறு கிடையாது. அதாவது நாளை இரவு தூங்குறதுக்கு முன்னாடி செய்யலாம். அதாவது 11ஆம் தேதி இரவு செய்யலாம், அல்லது 12ஆம் தேதி காலையில செய்யலாம். இதற்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 பொருட்கள். முதல்ல ஒரு கருப்பு நிற துணி எடுத்து சதுரமாக கட் பண்ணிக்கோங்க. அதில் 9 மிளகுகள், 9 கடுகு, 9 கருப்பு எள் எல்லாமே 9 9 கவுண்ட் பண்ணி வச்சு ஒரு சிறிய மூட்டையாக கட்டி நீங்கள் எங்கே தூங்குவீங்களோ அங்கே தலையணை கடியில் கொண்டு போய் வச்சிடணும். அந்த தலையணை கடியில் அங்கேயே இருக்கட்டும். அதை நீங்கள் அஷ்டமி இரவில், அதாவது 12/11/2025 இரவில் உங்கள் வீட்டுக்கு வெளியே கொண்டு போய் வைத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி கற்பூரம் போட்டு எரிச்சிடணும். எரிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் தலையை சுற்றிக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக தான் செய்யணும். ஒருத்தருக்கு வச்ச மூட்டையை வச்சு இன்னொருத்தர் தலையை சுற்றக்கூடாது. யார் தலையணை கடியில் அந்த மூட்டையை வச்சிங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் தலையை சுற்றணும். தலையை சுற்றும் போது பார்த்தீங்கன்னா கிழக்கு நோக்கி நிற்கணும். 9 முறை சுற்றணும். வலமிருந்து இடம் 9 முறை, இடமிருந்து வலம் 9 முறை சுற்றிட்டு இப்போ நான் சொல்கிற இந்த முறைப்படி எரிச்சிருங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான சூட்சுமத்தை நீங்கள் செய்கிறதுனால கண் திருஷ்டி தோஷங்கள் நீங்கும், எதிரி தொல்லை நீங்கும், தீய செய்வினை பாதிப்புகள் நீங்கும். இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துவேன். இந்த காலாஷ்டமி நாளில் நாம் செய்ய வேண்டிய ஒவ்வொரு சூட்சம தாந்திரிக மற்றும் மந்திர பரிகாரங்களை தொடர்ந்து நம்ம சேனலை நான் பதிவு செய்ய இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால் நல்லதே நடக்கட்டும்.